இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது இப்போ நீங்கள் இந்த ஆன்கோயிங் கான்ஃப்ளிக்டை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது இஸ்ரேல் ஒரு அதாவது ஒரு அன்பிரசிடென்டட் அட்டாக் ஈரான் மீது இதற்கு முன்னர் நிகழ்த்தப்படாத ஒரு தாக்குதலை நிகழ்த்தியது. அதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது ஒரு வரலாறு காணாத தாக்குதல்களை, பதில் தாக்குதல்களை தொடுத்தது. கிட்டத்தட்ட இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா செய்தி, அதாவது இஸ்ரேலுக்குள்ளாலிருந்து அந்த இஸ்ரேலிய குடிமக்கள் எடுத்த காணொளிகளும் ஒரு சில ஊடக அங்கத்தினர்கள் எடுத்த காணொளிகளும் தான் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அதற்குள்ளால வந்து இஸ்ரேல் வந்து தன்னுடைய சொந்த குடிமக்களையே கைது செய்வதாகவும் செய்திகள் வந்தது. ஏன்னு கேட்டால் உள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோஸோ வீடியோஸோ இங்கே இங்கே ஏற்பட்ட சேதாரங்கள் குறித்தோ இதனுடைய கேஷுவல்டிஸ், ஈரானுடைய அட்டாக்கினுடைய விளைவாக ஏற்பட்ட அந்த கேஷுவல்டிஸ் குறித்தோ டேமேஜ் குறித்தோ நீங்கள் வந்து வெளியில் எந்த காணொளிகளையும் ஃபோட்டோஸையும் வந்து சர்க்குலேட் பண்ணக்கூடாது. அப்படி சர்க்குலேட் பண்ணால் கைது செய்வோன்னு பல பேரை இஸ்ரேலிய காவல்துறை அரசாங்கம் வந்து கைது செய்தது. ஸோ அப்போ நமக்கு தெரிந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது நம்ம வந்து செய்தி சேனல்கள்லையோ அல்லது சமூக வலைதளங்களில் சுற்றக்கூடிய அந்த காணொளிகள்லையோ பார்க்கக்கூடிய சேதாரங்கள் அப்படிங்கிறது நூற்றில் ஒரு ஐந்து சதவீதம் கூட இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஈரானுடைய இந்த வரலாறு காணாத தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்கு வந்து தர்ம அடி கொடுத்துருக்குது, கடுமையான சேதாரங்களை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம பார்த்ததை வச்சு இல்லை, நம்ம ஓரளவுக்கு இது சம்பந்தமாக எழுதப்படும் கட்டுரைகளை வாசிக்கும் பொழுது காணொளிகளை விட அதிகமான சேதாரங்கள், நம்ம பார்ப்பதை விட அதிகமான சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கிறது நமக்கு தெரியுது. குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவ தளங்கள், நியூக்ளியர் சைட்ஸ், அதுபோக சிட்டிஸ், மெயின் சிட்டிஸ் டெலவிவ் உட்பட முக்கியமான நகரங்கள் மீதான தாக்குதல் அப்படின்னு. அதாவது இஸ்ரேல் வந்து இத்தனை ஆண்டு காலமாக பலஸ்தீன மக்கள் மீது இழைத்து வரும் இனப்படுகொலை, கூட்டுப்படுகொலை, கொத்தாக கொல்லும் அந்த செயலில் ஒரு டேஸ்ட்டை தான் உணர்ந்திருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ இப்போ என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் இந்த காணொலியை போட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதற்கு பின்னாடி வந்து அமெரிக்காவினுடைய கையும் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே போன வீடியோவிலே சொல்லியிருந்தோம். அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவி ஏற்கும் பொழுதே பெஞ்சமின் நெட்டன்யாஹூ, இஸ்ரேலிய ஜியோனிச வார் கிரிமினல் நெட்டன்யாஹூ வந்து ட்ரம்ப்போட இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார். இது சம்பந்தமாக பரஸ்பரம் ஒரு உடன்படிக்கையும் எட்டப்பட்டிருக்கிறது. அதாவது ஈரான் மீது நாங்கள் தாக்குதல் தொடுத்தால் அதற்கு அமெரிக்கா அமெரிக்காவாகிய நீங்கள் முழு ஆதரவு தர வேண்டும் என்பதாக. அப்போ ட்ரம்ப்புக்கு வந்து இந்த ஒரு விஷயம் நடக்க போறது ஏற்கனவே தெரியும். அதற்கான சில சமிஞ்ஞைகளையும் ட்ரம்ப் வந்து ஒரு சில காணொலிகள், அதாவது நேர்காணல்களில், ப்ரெஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ இதற்கு இடையில வந்து ட்ரம்ப் வந்து ஈரானை வந்து நியூக்ளியர் ப்ரோக்ராம், ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் சம்பந்தமான நெகோசியேஷன்ஸுக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து அழைத்திருந்தார். சரிங்களா? அப்ப இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதே பெருசே ஒரு கண் துடைப்பான திசை திருப்பக்கூடிய ஒரு செயலாகத்தான் பல்வேறு அரசியல் விமர்சகர்கள், ஆலோசகர்கள், பார்வையாளர்கள், ஆய்வாளர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். அதாவது ஏற்கனவே இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதல் தொடு தொடுக்க போவது தெரிந்தும் நியூக்ளியர் நெகோசியேஷன் அப்படிங்கிற ஒரு கண் துடைப்பை, ஒரு திசை திருப்பலை அமெரிக்கா வந்து செய்து கொண்டிருந்தது. ஸோ இதற்கு மேலால் ஈரான் வந்து இந்த நியூக்ளியர் நெகோசியேஷன்ல ஈடுபடுறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா இமாம் சையத் அலி ஹாமினே சொல்வது போல் இன்னைக்கு அமெரிக்கா வந்து உங்களை வந்து நியூக்ளியர் நெகோசியேஷன், அதாவது நியூக்ளியர் ஏற்கனவே ஈரான் ஈரான் வந்து நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டியில வந்து சைன் போட்டிருக்குது. ஆனால் இஸ்ரேல் வந்து நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டியில வந்து சைன் போடலை. அதே மாதிரி நியூக்ளியர் ப்ரோக்ராம்ல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சட்டத்திட்டங்களை ஈரான் வந்து பின்பற்றி விழுகுது. ஆனால் இஸ்ரேல் அதை பின்பற்றி விழுகவில்லை. இஸ்ரேலில் வந்து கிட்டத்தட்ட நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் எண்பதிலிருந்து நானூற்றி சொச்சம் வரை அணு ஆயுதங்கள் இஸ்ரேல் இஸ்ரேலிடம் இருக்கின்றன. ஆனால் ஈரானிடம் வந்து அணு ஆயுதங்கள் கிடையாது. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவோடு இதற்கு முன்னால் இந்த நியூக்ளியர் நெகோசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஈரான் வந்து இவங்க என்னதான் சொல்றாங்க கேட்போம் அப்படிங்கிற ரீதியில ஒரு டேபிள்ல உட்கார்ந்து ஒரு நெகோசியேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருந்த சூழல்ல தான், அதாவது அவர்கள் உடன்படுகிறார்கள் முரண்படுகிறார்கள் அப்படிங்கிறத தாண்டி இந்த நியூக்ளியர் நெகோசியேஷன் நடைபெறுவதற்கான ஒரு அமெரிக்க தரப்புல ஒரு டிராமா அரங்கேறி கொண்டிருந்த ஒரு சூழல்ல இந்த அட்டாக் நடந்திருக்கு. ஸோ அப்போ சையத் அலி ஹாமினை சொல்வது போல் இன்று அவர்கள் உங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில அவர்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸை நீங்க அபைட் பண்ணணும், அவர்களுடைய தர அளவுகோல்களை நீங்க வந்து மீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு உங்களுடைய சுதந்திரத்துல வந்து இன்ஃப்ரிஞ்ச் பண்ணுவாங்க உங்களை வந்து. அதாவது இப்ப நம்ம தர அளவுகோல் ஸ்டாண்டர்ட்ஸ் படி அமெரிக்காவினுடைய நியூக்ளியர் நியூக்ளியர் ப்ரோக்ராமை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அமெரிக்கா வந்து ஒரு நியூக்ளியர் பவர், நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது. ஆனா ஈரானோ மற்ற நாடுகளோ அமெரிக்காவை வந்து சப்டியூ பண்ண வைக்கவோ இல்லைன்னா அவர்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸுக்கு ஏற்ப அமெரிக்காவை அமெரிக்காவினுடைய அந்த ஆக்ஷன்ஸை வந்து நடவடிக்கைகளை மாற்ற வைக்கவோ முடியாது. ஆனா அமெரிக்கா அதை ஈரான் மீது திணிக்க பார்க்கிறது. இதை வந்து சையத் அலி ஹாமினை சொல்றாரு. இன்று அவர்கள் உங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு நியூக்ளியர் ப்ரோக்ராம்ல நெகோஷியேட் பண்றோம்னு உள்ள வருவாங்க. சரிங்களா? நாளைக்கு உங்களுடைய நீங்க வந்து நியூக்ளியர் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது நீங்க அதற்கு உடன்பட்டீங்கன்னா உங்களுடைய மிசைல்ஸை வந்து மிசைல்ஸினுடைய எண்ணிக்கைகளை நீங்க குறைக்கணும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதற்கு பிறகு உங்களுடைய இராணுவ தளவாடங்கள் விஷயத்துக்கு உள்ள வருவாங்க. சரிங்களா? அதுல நீங்க உடன்பட்டீங்கன்னா உங்களுடைய ட்ரோன் ப்ரோக்ராம்ஸை வந்து நீங்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதற்கும் நீங்கள் உடன்பட்டீர்கள் என்றால் உங்களுடைய சமூக அரசியல் பொருளாதார மார்க்க விவகாரங்களில் உள்ளே நுழைவார்கள். உங்களுடைய மனித உரிமைகள் பற்றி பேசுவார்கள். மனித உரிமைகள் விஷயத்தில் அவர்களுடைய சோ கால்டு இந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ், வெஸ்ட மேற்கத்திய நாகரிக அளவுகோலின்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்பார்கள். சரிங்களா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முற்றுமுழுதாக அவர்களிடம் நம்மை சரணாகதி அடைய வைப்பதுதான் அமெரிக்காவினுடைய நோக்கம். இதன் மூலமாக அமே அதாவது ஈரானையும் மற்ற அரபு கைப்பாவைகள் போல் அந்த நிலப்பகுதியில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது தங்களுக்கு கட்டுப்பட்ட தங்களுடைய தர அளவுகோல்கள், ஸ்டாண்டர்ட்ஸ், தங்களுடைய நிபந்தனைகள், முன் நிபந்தனைகள் இதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு கைப்பாவை அரசாக, நாடாக ஈரானை வைத்திருக்க வேண்டும். மற்ற கைப்பாவைகள் போல் Saudi Arabia, U A E, Jordan, Qatar, Turkey இவர்கள் போல் ஈரானையும் அந்த பகுதியில் இன்னொரு கைப்பாவையாக வைத்திருக்க வேண்டும். இதன் மூலமாக ஜைனிசத்தினுடைய, சரிங்களா, பேக்ஸ் ஜுடேயிகாவுடைய சுப்ரீமசிய ஆதிக்கத்தை, அவர்களுடைய அந்த மேலாதிக்கத்தை, கட்டுப்பாட்டை அந்த நிலப்பகுதியில் நிரந்தரமாக தக்க வைக்க வேண்டும். மத்திய கிழக்கு பாரசீக வளைகுடா நிலப்பகுதியில் நிரந்தரமாக தக்க வைக்க வேண்டும். சரிங்களா? இதன் மூலமாக ஜைனிஸ்ட் அஜெண்டாவை புஷ் பண்ணணும். அதாவது கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்டை முன்னகர்த்தணும். சரிங்களா? அப்போ கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்டை முன்னகர்த்துவதற்கு இன்னைக்கு மிகப்பெரிய தடையாக, முட்டுக்கட்டையாக இருப்பது அந்த பகுதியில் மத்திய கிழக்கு கிழக்கு பாரசீக வளைகுடா பகுதியில் ஈரான் அப்படிங்கிற ஒரு பவர் மட்டும்தான். அஃப்கோர்ஸ் யமன், லெபனான்லாம் இதுல ஒரு முக்கிய பங்கு ஆற்றினாலும் யமன், லெபனான் பெர்சே ஒரு சூப்பர் பவர், அதாவது மிலிட்டரி மைட் கிடையாது, ஒரு நியூக்ளியர் பவர் கிடையாது, ஒரு அதாவது விஞ்ஞான தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்த ஒரு பணக்கார நாடு கிடையாது. அதாவது ஈரானுடைய சப்போர்ட்ல, ஈரானுடைய துணையில, பேக்கிங்ல இந்த நாடுகள்லாம் இயங்கிட்டு இருக்கு. அதனளவுல அவர்கள் ஒரு வலுவான துணிச்சலான நபர்கள், குழுக்கள். ஆனா நாடு அப்படிங்கிற ரீதியில மிலிட்டரி மைட்டோட ஒரு சயின்டிபிக்கல் டெக்னாலஜிக்கல் சொபிஸ்டிகேட்டட் அட்வான்ஸ்மெண்ட்ஸ்ல வந்து இன்னைக்கு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரே முஸ்லீம் கண்ட்ரி வந்து ஈரான் தான். அது இவர்களுக்கு பெரிய தலைவலி. நாளைக்கு ஈரான் வந்து எப்படி இருக்கணும்னு இவர்கள் விரும்புகிற விரும்புகிறார்கள் என்றால் இஸ்ரேலை கண்டி கண்டிப்பார்கள். அதாவது சவுதி அரேபியா, கத்தார், துர்க்கி இந்த மாதிரியான நாடுகள் பப்பட்ஸ் வந்து அவ்வப்போது உபசாரத்திற்கு இஸ்ரேலை கண்டிப்பது போல் கண்டிக்க வேண்டும். இஸ்ரேலை இஸ்ரேலுக்கு தங்களுடைய கண்டன வார்த்தைகளை தெரிவிக்க வேண்டும். நாங்கள் இஸ்ரேலை கண்டிக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில உபசாரத்திற்கு, ஃபார்மாலிட்டிக்கு மீட்டிங்லாம் நடத்தணும். சரிங்களா? இது எல்லாமே முஸ்லீம்களை ஏமாற்றுவதற்காக, கண் துடைப்புக்காக நீங்கள் செய்ய வேண்டும். அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. அப்படி நீங்க செய்யுங்கன்னு இவர்களே ஊக்குவிப்பாங்க. சரிங்களா? ஒரு டிராமாக்கு. ஏன்னா முஸ்லீம்களுக்கு மத்தியில உங்களுடைய லெஜிட்டிமசி, சட்டப்பூர்வ தன்மையை தக்க வைப்பதற்கு இஸ்ரேலை நீங்கள் கண்டிப்பது போல் கண்டியுங்கள், அமெரிக்காவை நீங்கள் கண்டிப்பது போல் கண்டியுங்கள். சரிங்களா? அப்படி ஈரான் இருக்கணும். இவர்களுக்கு அப்படித்தான் ஈரான் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் திரைமறைவில் அமெரிக்கா இஸ்ரேலோடு ஈரான் ஃபுல் ஃபிளட்ஜில் ராணுவ பொருளாதார கூட்டாளியாக இருக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக, வர்த்தக ரீதியாக கூட்டாளியாக இருக்க வேண்டும். அமெரிக்கா இஸ்ரேலினுடைய ஸ்டாண்டர்ட்ஸை பின்பற்றி, அதாவது பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்களுடைய அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாடாக அவர்களுக்கு கிட்டத்தட்ட கீழடங்கி கிடக்க வேண்டும். அதுதான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வேண்டும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தில் ஈரான் வந்து இதுவரைக்கும் சரணாகதி அடையவில்லை, கீழடங்கவில்லை, சரண்டர் ஆகவில்லை. இவர்களுடைய அதாவது இவர்களுடைய ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, சரிங்களா? இவர்களுடைய மேலாதிக்கத்தை எதிர்த்து வரும் காரணத்தால், சரிங்களா, இவர்களுடைய நிபந்தனைகள், தர அளவுகோல்கள், ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் புறந்தள்ளி தங்களுக்கு எது சரி எது நியாயம் என்று படுகிறதோ அதன்படி உறுதியாக நிற்பதன் காரணத்தால இன்னைக்கு வந்து அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலுக்கோ வேற ஆப்ஷன் இல்லை. அமெரிக்கா வந்து வெளிப்படையாக இந்த போரில் தனக்கும் இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதல்களுக்கும் சம்பந்தமில்லை என்று காட்டிக்கொண்டாலும், வெளிப்படையாக தெரிவித்தாலும், ஃபுல் ஃபிளட்ஜில் பேக் பண்றது இஸ்ரேலை வந்து அமெரிக்கா தான், சரிங்களா? இல்லை என்றால் இஸ்ரேல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு ஃபேக்டர், ஒன்னு அமெரிக்கா, பிரிட்டன், நேட்டோ நாடுகள் போன்ற ஃபேக்டர்ஸ் ஒரு புறம், இன்னொன்று வந்து Arab puppets, Saudi Arabia, Jordan, Qatar, U A E, Bahrain, துர்க்கி மாதிரியான அந்த பப்பட்ஸினுடைய சப்போர்ட். இந்த ரெண்டு வலுவான ஆதரவு இஸ்ரேலுக்கு இல்லை என்றால் இவ்வளவு துணிச்சலான துணிகரமான ஒரு செயலை, ஒரு திமிருத்தனமான ஒரு பயங்கரவாத செயலை ஈரான் மீது இலகுவாக கட்டவிழ்த்து விட்டிருக்காது. ஸோ அப்போ இதுல இருந்து ஈரானை வந்து சப்டியூ பண்ண வைக்கணும். மற்ற அரபு கைப்பாவை ஆட்சியாளர்கள் அரசாங்கங்கள் போல் ஈரான் வந்து தங்களுக்கு கீழடங்கி கிடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் ஈரான் அதற்கு செவி சாய்க்க மறுக்கிறது, இவர்களுக்கு அடிபணிய மறுக்கிறது. பிளஸ் வெறுமனே இந்த அரபு கைப்பாவை முஸ்லிம் முஸ்லிம் ஜியோனிச ஆட்சியாளர்கள் போல் வாயில் மட்டுமே வடை சுட்டுக் கொண்டிருக்காமல் ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் இதை கண்டிக்கிறோம், அதை கண்டிக்கிறோம், இது வந்து பயங்கரவாதம், இது அப்படின்னு சொல்லிட்டு உபசாரத்திற்கு முஸ்லிம்களை ஏமாற்றுவதற்கு வெறுமனே வாயளவில் மட்டும் பேசிக் கொண்டிருக்காமல் செயல்பாட்டில் காட்டுவது வந்து இன்னும் பெரிய நெருக்கடிகளையும் தலைவலியையும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இங்கே இன்னும் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இந்த ஒன்லி கண்ட்ரி, நல்லா கேட்டுக்கிடுங்க, in the entire Middle East and the Persian Gulf, the only country whose backbone is made of steel அப்படின்னா அது ஈரான் மட்டும்தான், சரிங்களா? இந்த ஒட்டுமொத்த பாரசீக வளைகுடா, ஒட்டுமொத்த பர்ஷியன் கல்ஃபு, மத்திய கிழக்கு பகுதியில் உள்ள முஸ்லீம் நாடுகளில் அதாவது சரணாகதி அடைய மறுக்கும், சரணடைய மறுக்கும் ஒரே ஒரு, அதாவது இந்த சோ கால்டு சூப்பர் பவர்ஸுக்கு, சியோனிச ஷைத்தானிய தஜ்ஜாலிய அதிகாரங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கும் ஒரே நாடு, அவர்களை எதிர்த்து நிற்கும் ஒரே வலுவான ராணுவ பலம் பொருந்திய நாடு அப்படின்னா அது ஈரான் மட்டும்தான். ஸோ அதுதான் இவர்களுக்கு இன்னைக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஸோ அதை at any cost by any means ஒழித்து கட்ட வேண்டும். ஏன்னா ஒன்ஸ் ஈரான் ஈரானை வந்து இவர்கள் காலி செய்து விட்டார்கள், இல்லைன்னா இவ ஈரானை வந்து மற்ற அரப் பப்பட்ஸ் போன்று இவர்களுடைய காலில் விழ வைத்து விட்டார்கள் என்றால் மற்ற தலைவலி எல்லாம் இயல்பாகவே ஒளிந்துவிடும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அன்சாருல்லாவுனுடைய த்ரெட்டு, ஹிஸ்புல்லாவுனுடைய த்ரெட்டு, ஹமாஸுனுடைய த்ரெட்டு, ஈராக்கி ரெசிஸ்டன்ஸினுடைய த்ரெட்டு எல்லாமே, அச்சுறுத்தல் எல்லாமே இயல்பாகவே காணாமல் போய்விடும் ஈரான் ஒன்ஸ் சரணாகதி அடைந்து விட்டால், ஈரான் ஒன்ஸ் இவர்களுடைய வழிக்கு வந்து விட்டால். ஆனால் ஈரான் வர மறுக்கிறது என்பதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. So there is obviously going to this is obviously going to head towards மல்ஹமா, சரிங்களா? மிகப்பெரிய அந்த பெரும் போருக்கு வித்திடும் ஒரு நிகழ்வாகத்தான் இது வந்து இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த போர் அப்படிங்கிறது, the war is going to be between the good force and the evil force. ஷைத்தானிய படைகளுக்கும் தஜ்ஜாலிய படைகள் ஒரு புறமும், மூமின்களினுடைய முஸ்லிம்களினுடைய படை இன்னொரு புறமும் இருந்து, அதாவது இவர்களுக்கு மத்தியில் நடக்கப் போகும் அந்த போராகத்தான் இந்த பெரும்போர் இருக்கிறது இருக்க போகிறது என்பதை கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.